அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட சப்போர்ட் கொடுங்க. வெள்ளிக்கிழமை கல்லுப்பு வாங்கினால் செல்வம் பெருகும். என்னவென்று பார்ப்போம். நமது வீட்டில் செல்வத்தை அதிகரிக்க நாம் உப்பு வாங்க வேண்டும். அன்று கல்லுப்பு, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று கல்லுப்பை காசு கொடுத்து கடைகளில் வாங்கினால் ஆன்மீகம் ரீதியாக என்ன பலன் என்று தான் பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக கேளுங்கள். வெள்ளிக்கிழமை கல்லுப்பு பரிகாரம். கல்லுப்பை லட்சுமியின் வடிவம் என்று சொல்கின்றன. செல்வங்களுக்கு அதிபதியான லட்சுமி பாற்கடலில் தோன்றியவள். லட்சுமி தோன்றிய அந்த கடலில் தான் உப்பும் கிடைக்கிறது. உப்பில் லட்சுமி வாசம் செய்கிறாள். அதனை வெள்ளிக்கிழமை இதன் அடிப்படையில் தான் கடலில் கிடைக்கும் உப்பை லட்சுமியின் அம்சமாக போற்றப்படுகிறது. எனவேதான் கிரகப்பிரவேசத்தில் புதிய வீட்டிற்கு முதலில் எடுத்து செல்லும் பொருட்களாக உப்பை முதன்மை பெறுகிறது. லட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமை அன்று அவளுக்கு அம்சமாக விளங்கும் உப்பை நாம் வாங்கினால் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைப்பதோடு நமது வீட்டிலும் லட்சுமி கடாட்சம் எப்போதும் நிறைந்து இருக்கும் என்று கூறுகிறார்கள். ஆகையால் கல் உப்பாக வாங்கி வைப்பது நல்லது. வீட்டில் பணவரவு அதிகரிக்க வெள்ளிக்கிழமைகளில் காலை ஆறு முதல் ஆறு பதினைந்துக்குள்ளும், மதியம் ஒன்று முதல் ஒன்று பதினைந்துக்குள்ளும், இரவு எட்டு முதல் எட்டு பதினைந்துக்குள்ளும் கடையில் உப்பு வாங்கி வர வேண்டும். இப்படி வாரம் வாரம் சிறிதளவு உப்பு வாங்கி வர செல்வ செழிப்பு அதிகமாகும். உப்புதான் மகாலட்சுமியின் அம்சமாகும். அல்லது உங்கள் வீட்டில் கல் உப்பு திரிந்து தீர்ந்து போகும் சமயத்தில் மற்ற கிழமைகளில் வாங்குவதை விட வெள்ளிக்கிழமை அன்றாவது ஆறு முதல் ஆறு பதினைந்துக்குள்ளும், மதியம் ஒன்று முதல் ஒன்று பதினைந்துக்குள்ளும், இரவு எட்டு முதல் எட்டு பதினைந்துக்குள்ளும் கடையில் உப்பை வாங்கிவிடுங்கள். இதுதான் உப்பின் நாம் செய்யும் பரிகாரம். கண்டிப்பாக இதை செய்து பாருங்கள். உண்மையான நம்பிக்கைக்கு என்றைக்கும் பலன் கிடைக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். கண்டிப்பாக செய்து பாருங்கள்.